ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் எந்த வேலைவாய்ப்பை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, திருநெல்வேலியில் உள்ள மெடிக்கல் காலேஜில் வேலைவாய்ப்பை பற்றி தான் பார்க்க போகிறோம். இதற்கான ஃபுல் டீட்டெயில்ஸையும் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு தான் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நம்ம வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபுல்லாக வாட்ச் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிட்டு ஆளுங்கிறத கிளிக் பண்ணிங்கன்னா தான் நம்ம சேனலில் போகிற வீடியோஸ்லாம் நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ அதுக்கான டீட்டெயில்ஸ் என்னென்னு பார்ப்போம். திருநெல்வேலி மருத்துவக் கல்லூரி திருநெல்வேலின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. திருநெல்வேலி மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் நடைபெறவுள்ள on Operations Analyst of Effective Health Care Communication Training இங்கே வந்து வேலைவாய்ப்பு கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. இதில் வந்து என்ன மாதிரி போஸ்டிங் கொடுத்துருக்காங்க அப்படின்னா, Project Technical Officer 3 vacancy, Senior Project Assistant 3 vacancy, Multi Tasking Staff Attender கேட்டகரியில் வரும், இது ஒரு வேகன்சி, இதெல்லாம் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து நீங்கள் வந்து இதில் இது பண்ணணும்னு சொன்னீங்கன்னா, அப்ளை பண்ணணும்னு சொன்னீங்கன்னா மேலே கொடுத்துருக்காங்க டீட்டெயில்ஸ். ஆராய்ச்சி திட்டத்திற்கு தற்காலிக பணியாளராய் தொகுப்பு முறை ஊதியத்தில் பணியாற்றிட தகுதியான விண்ணப்பதாரர்கள் 22/12/2023 அன்று காலை 10 மணிக்கு திருநெல்வேலி மருத்துவக் கல்லூரியின் பலதுறை ஆராய்ச்சி பிரிவில் நடைபெறும் நேரடி நேர்காணலில் விண்ணப்ப படிவம் மற்றும் தேவையான அசல் ஆவணங்களுடன் கலந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்னு சொல்லியிருக்காங்க. நேர்காணல் குழுவின் முடிவு இறுதியானதுன்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து இதற்கு அப்ளிகேஷன் ஃபார்ம்லாம் இங்கே கிடையாது. ஆனால் நேரில் போய் 22ஆம் தேதி இன்டர்வியூ அட்டன் பண்ணிவிட்டு அதுக்கான ஃபுல் ஒரிஜினல் ஜெராக்ஸ் எல்லாமே எடுத்துகிட்டு போங்க. சர்டிஃபிகேட்ஸ் எல்லாமே எடுத்துகிட்டு போயிட்டு நீங்கள் அட்டன் பண்ணிட்டு செலக்ட் ஆனால் அதில் சொல்லிவிடுவாங்க. இந்த வீடியோவுக்கு இந்த வேலைக்கு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிட்டு ஆளுங்கிறத கிளிக் பண்ணுங்கள். அப்படி தான் நம்ம சேனலில் ஒரு வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.